இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருங்குளம் மார்த்தாண்டேஸ்வரர் கோவிலை பற்றி. கல்யாண நவக்கிரக தலம் தான் இது. நவக்கிரகங்கள் தங்கள் மனைவியர் சகிதமா எழுந்தருளி இருக்கக்கூடிய அரிய காட்சியை நம்ம இங்க பார்க்கலாம். திருநெல்வேலியில திருச்செந்தூர் சாலையில 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு கருங்குளம் மார்த்தாண்டேஸ்வரர் கோவில். இறைவியோட திருநாமம் குலசேகர நாயகி. ஒரு காலத்துல தாமிரபரணி ஆற்றோட கரையில கேரள அரசர் மார்த்தாண்டவர்மன் சொல்லக்கூடிய மன்னன் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு மலையை சுற்றி அருமையான ஊர் ஒண்ணு அமைச்சாரு. ஊருக்காக குளங்களை வெட்டினாரு. மரங்களோட நிழல்கள் பட்ட காரணத்தினால எப்பவுமே குளங்கள் கருமையான நிறத்துல தான் காணப்பட்டது. அதனால இந்த ஊரை கருங்குளம் அப்படின்னு அழைச்சாங்க. மார்த்தாண்ட மன்னன் இந்த ஊரை அமைத்த காரணத்தினால மார்த்தாண்டேஸ்வர கருங்குளம் அப்படின்னு இந்த ஊர் அழைக்கப்பட்டது. இதற்கு இடையில குலசேகரன் பட்டணத்தை ஆண்டு வந்த குலசேகர மன்னன் தாமிரபரணி ஆற்றுல நீராடிட்டு செல்றப்போ அம்பிகை இல்லாத மார்த்தாண்டேஸ்வர சிவனை கண்டு வணங்கி அங்க ஒரு அம்பிகையை பிரதிஷ்டை செஞ்சாரு. குலசேகரநாதர் பிரதிஷ்டை செஞ்ச அன்னைக்கு குலசேகர நாயகி அப்படின்னு பேரு. இதற்கு இடையில இந்த பகுதியில முனிவர் பெருமக்களும் ரிஷிகளும் வந்து இருந்து மார்த்தாண்டேஸ்வரரையும் இந்த கோவிலுக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய வகுலகிரி அப்படின்ற மலைக்கு மேல எழுந்தருளி இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியும் வணங்கி நின்னாங்க. அப்போ நவ கிரகங்கள் அங்க தம்பதி சகிதமா காட்சி கொடுத்தாங்க. இதை பார்த்து முனிவர்களும் ரிஷிகளும் தங்களுக்கு காட்சி கொடுத்தது மாதிரியே மக்களுக்கும் தம்பதி சகிதமா காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி நின்னாங்க. அதுக்கப்புறமா இங்க நவ கிரகங்கள் தம்பதி சகிதமா காட்சி கொடுக்குறாங்க. இதனால இந்த தலம் கல்யாண நவக்கிரக தலம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோவில்ல நவக்கிரகங்கள் அவங்க மனைவியர் சகிதமா எழுந்தருளி இருக்கிறது இந்த தலத்தோட தனி சிறப்பு. இது போன்ற அமைப்பு தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல தான் அமையப்பட்டிருக்கு. பிரார்த்தனைன்னு பார்த்தோம்னா கணவன் மனைவியோட இங்க வர்றவங்களுக்கு கேட்ட வரங்கள் கிடைக்குது. தாமிரபரணி நதிக்கரையில நீராடிட்டு இந்த சிவனை வணங்கி அதுக்கப்புறமா வகுலகிரி வெங்கடாஜலபதியை வணங்கணும் அப்படின்னா தடைப்பட்ட திருமணம் நடைபெறும், குழந்தை பேரு கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கிறதோட அடைபடாத கடன்கள் அடைபடும், தீராத வழக்குகள் நமக்கு சாதகமாகும். கருங்குளம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி கோவிலோட வரலாறு பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.